ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னா, நம்ம இயற்கையை பற்றி ஒரு கமெண்ட் கண்டென்ட்டை பற்றி பார்ப்போம். இயற்கையில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு கண்டென்ட்டை பார்க்கலாம். ஓகே, வாங்க போகலாம். இயற்கையில் வந்து ஒரு அழகான காடு. காட்டில் வந்து மரங்கள், அப்புறம் குருவிகள், அப்புறம் விலங்குகள் விலங்குகள் எல்லாமே இருக்கும். அது சம்மந்தமான நம்ம ஒரு ஸ்டோரி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கும் அதுக்கு வந்து நிறையா மாடுலேஷன்ஸ் எல்லாம் தேவைப்படுது. அதனால் நான் இப்போ நிறைய இது எடுக்க போகிறேன். மீண்டும் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டோரிஸ் ஸ்டோரிஸ் இனிமேல் அதிகமாக போடலான்ட்டு இருக்கிறேன். மறக்காமல் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி மறக்காமல் இந்த லாங்கர் பர்ஃபார்மருக்கும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க. எந்த மாதிரி கண்டென்ட்ஸு லாங்கர் பர்ஃபார்மரில் போடணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி இனிமேல் ஸ்டோரிஸ் தான் லாங்கர் பர்ஃபார்மரில் வந்து அதிகமாக போட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஸ்டோரிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, என்னென்ன ஸ்டோரி போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் விருப்பமாக இருக்குது, அந்த ஸ்டோரி பிடிக்குதோ அந்த ஸ்டோரி க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த ஸ்டோரி நான் க்ரியேட் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் எந்த மாதிரி ஸ்டோரி போடணும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.